Media seven news செய்திகளுக்காக ஐஸ்வர்யா.
கோவையில் டூஷீன் தசை சிதைவு நோயால் பாதித்த சிறுவர்கள் செய்த கலை நிகழ்ச்சிகள் மற்றும் யோகாசனங்கள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஆண்டுதோறும் செப்டம்பர் ஏழாம் தேதி உலக டூஷீன் தசை சிதைவு நோய் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை டூஷீன் தசை சிதைவு மரபணு பரிசோதனை, கலந்தாய்வு, பராமரிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி கோவை ஜென்னிஸ் ஓட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் ஆடல், பாடல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். குறிப்பாக அனைவரும் இணைந்து மேடையில் செய்த பல்வேறு விதமான யோகாசனங்கள் அங்கு கூடியிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. நிகழ்ச்சி குறித்து ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனர் பி ஆர் லட்சுமி பேசுகையில், உலகம் முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைகளில் ஒரு ஆண் குழந்தைக்கு தசை சிதைவு நோய் பாதிக்கப்படுவதாகவும், இந்த நோய் மரபு வழியாக ஏற்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஆண் குழந்தைகளை மட்டும் தாக்கும் இவ்வகை தசை சிதைவு நோய்க்கு இதுவரையில் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை என கூறிய அவர், இந்த நாளில் இவர்களுக்கென பிரத்யேகமாக நடத்தப்படும் இந்த நிகழ்ச்சியில் நோயால் பாதித்த சிறுவர்கள் மட்டுமல்லாது அவர்களின் பெற்றோர்களும் மகிழ்ச்சியடைவதாக அவர் தெரிவித்தார்.
Lakshmi. I'm the founder director of Molecular Diagnostic Counseling Care and Research Center, Coimbatore. இப்போ ரீசெண்டாக குறிஞ்சி, அதாவது ஹிந்துஸ்தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து we are moved over to Royal Care Super Speciality Hospital. இது not for profit foundation working in the area of public health. And கடந்த பத்து வருடங்களாக டுஷீன் தசை சிதைவு நோய்க்காக வேண்டி நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எங்களோட லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் ஆஃப் ஒர்க்கில் நாங்கள் கண்டுபிடிச்சது வந்து உலக நம்பரோட நம்ம ரெண்டரை மடங்கு ஜாஸ்தி டுஷீன் தசை சிதைவு நோய் இருக்கிற குழந்தைங்கள் இருக்குது. இந்த டுஷீன் தசை சிதைவுங்கிறது ஆண் குழந்தைங்களை மட்டும் தாக்குறது. ஸோ ஜென்ரலாக it comes through the female in the family. அது இல்லாமல் ஸ்பொராடிக் கேசஸும் இருக்குது. நாங்கள் இப்போ விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். By year twenty twenty Tamil Nadu will be a state where there is no kid with Duchenne who will go unidentified. இருபது இருபதாம் நூற்றாண்டுக்குள்ளே தமிழ்நாட்டில் ஒரு டுஷீன் குழந்தை கூட கண்டுபிடிக்காமல் போகக்கூடாது. கண்டுபிடிச்சானா கண்டிப்பாக அடுத்த தலைமுறையில் வராமல் நம்ம தடுக்க முடியும். ஏன்னா இது மருந்தே இல்லாத ஒரு நோய். இப்போ பார்த்தீங்க எவ்வளோ அழகாக அந்த குழந்தைங்க எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க தெரியறதுக்கு, இந்த நோய் இருக்குன்னு தெரியறதுக்கு மூணு வயசு ஆகிடுது. அப்புறம் படிப்படியாக இது ஒரு ப்ராக்ரெசிவ் டிஸார்டர். பத்து வயசுக்குள்ளே வீல் சேர் போயிடுறாங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே அவங்களோட உயிருக்கும் ஒரு ஆபத்து இருக்குது. ஸோ இதெல்லாம் மீறி நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டான்னா அவங்களுக்கு வேணுங்கிற கேர் கொடுக்கலாம். Molecular Diagnostic Counselling Care and Research Centre கண்ட கடந்த பத்து வருடங்களாக தசை சிதைவுக்கு நோய்க்கான ஜீன், அதாவது டிஎன்ஏ அனாலிசிஸ், கவுன்சிலிங், கலந்தாய்வு, பராமரிப்பு கேர், ஃபேமிலி சப்போர்ட் சர்வீசஸ், இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ், மோர் ஆன் அவேர்னஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட எல்லார் ஒத்துழைப்போட இந்த எண்ட் டுஷின், இந்த டுஷின்கிற நோய் இல்லாமல் நம்ம ஆக்கணும். Thank you so much.